மாதா பிதாவும் என் மன்னனும் தெய்வமும் நீதான் என ரமண நின்மலனே பேதையேன் உள்ளத்து உணர்த்தினை ஓவலர உணர்வு என் உள்ளத்து உருமாறு அருள். அன்பார்ந்த ஸ்ரீ ரமண பக்தர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் ரமண அக்ஷர மணமாலையில் தொண்ணூற்றி ஏழாவது பாடலிலிருந்து பார்க்கப் போகிறேன். வடிவம் சொரூபம் வாழ்த்தி வேண்டினேன் சொரூபமாகவே சரணம் ஐயா. சொரூபமாக வேண்டும். சொரூபம் என்பது ஆத்மநிலை, பிரம்மநிலை, அது ஆக வேண்டும். என்னுடைய வடிவமும் அந்த சொரூபத்திற்கு ஏற்றாற்போல் என்னுடைய வடிவமும் அமைய வேண்டும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, என்னோட மனசை நான் அப்படி மாற்றிக்கணும். உன் மனசு பிரம்ம நிலையில் இருந்தால் உன் முகமே சொரூப அழகோடு இருக்கும் அப்படி என்கிறார் மு முருகனாருடைய கருத்து இது. சொரூபம் வடிவம் வாழ்த்தி வேண்டினேன், சொரூப வடிவமாக நான் அமைய உன்னை வாழ்த்தி வேண்டுகிறேன் பகவானே, நான் சொரூபமாகவே ஆக வேண்டும். சொரூபமாகவே ஆக வேண்டும் என்றால் நான் ஆத்மாவாகவே ஆக வேண்டும். நான் ஜீவன் நிலையிலிருந்து வாழக்கூடாது என்கிறான் புலவன். வாழும் நாளெல்லாம் வேண்டுவன் இறைவா பிரம்மம் உணரச் சரணம் ஐயா. நீங்கள் என்ன தெய்வத்தை வேணால் கும்பிடுங்க, ஆனால் ஒரு பரம்பொருள், அதுதான் பரம்பொருள் நினச்சி கும்பிடுங்க, அவ்வளோதான் அங்கே பாயிண்ட்டு. எப்போவுமே என்னோடய தெய்வம் உயர்ந்தது, அவனோட தெய்வம் தாழ்ந்தது, நான் கும்பிட்றது தான் ரைட்டுன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா எல்லாருமே தெய்வம். நீ கும்பிட்ற மட்டும் தெய்வம் மட்டும் தெய்வம் இல்லை, எல்லாமே தெய்வம். அதனால் எப்பொழுதுமே பிரம்மத்தை உணர வேண்டும். எந்த மதமாக இருந்தாலும் அந்த மதம் சொல்கின்ற கடவுளை ஒப்புக்கொள், அதில் பிரம்மத்தை தேடு, பரம்பொருளை தேடு என்பதுதான் முக்கியம். மதத்தால் கடவுள் பெயர்களால் உன்னை நீ சிதைத்து கொள்ளாதே என்கிறான் புலவன். விழுந்திட வேண்டாம் ஜீவ வாழ்வில் வேண்டினேன் வேண்டினேன் சரணம் ஐயா. ரெண்டு வாழ்வு இருக்குது, நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஒன்று வந்து ஜீவ வாழ்வு, மனிதனாக வாழ்வது. இன்னொன்று சிவ வாழ்வு. நீ சிவ வாழ்வாக வாழ், என்ன ஜீவ வாழ்வில் விழுந்து விடாதே என்று பகவானிடம், பகவானே எனக்கு ஜீவ வாழ்விலிருந்து விடுதலை கொடுத்து சிவ வாழ்வே எனக்கு அருளுங்கள் என்று வேண்டுகிறான் புலவன்.
வீண் போக மாட்டேன். எவ்வளவோ கஷ்டப்பட்டு ஒன்று அடைஞ்சேன் ரமணா, நான் இனிமேல் வீணாக மாட்டேன். எனக்கு எந்த ஆசையும் இல்லை பகவானே, நீ வேணும், நீ வேணும், நீ வேணும், நான் வீண் போக மாட்டேன். முருகனார் நமக்கு ஒரு ஒரு உறுதிமொழி கொடுக்கிறார். ரமண பக்தர்கள் வீண் போக மாட்டார்கள். முருகனார் சத்திய பொருளுக்கு சத்தியஸ்ய சத்தியமாக இருக்கிறது அவருடைய வார்த்தைகள்லாம். பிறவியே வேண்டாம் சரணமையா, இனிமே பிறவியே வேண்டாம்பா அப்படிங்கிறான். வேண்டாம் ஆசைகள், வேண்டாம் ஆசைகள், வேண்டினேன் வேண்டினேன் சரணமையா. ஏ எல்லாத்துலேயும் சந்தோஷமாக இருக்கலாம்டா, சின்ன இடத்துலையும் சந்தோஷமாக இருக்கலாம், பெரிய பங்களாவில் இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கலாம். சந்தோஷம் என்பது மனத்தை பொறுத்து இருக்கிறது. என்ன, ஒரு பொருளை பார்த்தா ஆசை வருது, வேண்டாம்பா எனக்கு அந்த ஆசை வேண்டாம், எனக்கு ஆசை வேண்டாம் என்று அலறுகிறான் புலவன். பகவானே உன் பக்தர் துயரை பரிவோடு நீக்குவாய் சரணம் ஐயா. பகவானை சரணடைந்து நம்மளோட சேர்ந்து இருக்காங்க. பலர் தங்க தங்கள் கற்ற கஷ்டங்களை சொல்கிறார்கள். எனக்கு மற்றவர்கள் கஷ்டங்களை கேட்கும் பொழுது எனக்கு அது மிகவும் தேவைப்படுகிறது. அதன் மூலம் என்னால் ஆனது அட்லீஸ்ட் நாலு வார்த்தையிலேயும் ஒருத்தருக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அதனால் என்ன பண்ணுறேன், நான் பகவானே உங்ககிட்ட சொல்கிறேன், நீ கருணையான தெய்வம், நான் உன்னை கண்கண்ட தெய்வமாக பார்த்துட்டேன். உங்ககிட்ட ஒரு விஷயம் சொன்ன உடனே நீ நடத்தி கொடுக்குற, ஓகே, முடியும்னா உடனே பண்ணிடுற. அது அப்புறம் நீ உன்னோட பிராரப்தம் ரொம்ப பலமாக இருந்து உனக்கு ஜீவ வாழ்வு தான் வேணும், சிவ வாழ்வு வேண்டாம் அப்படிலாம் பண்ணால் அவர் என்ன பண்ணுவார்? அதனால் பகவான் உன்னிடம் பொறுமை காக்கிறார். ஆனால் உன் துயரையும் பரிவோடு நீக்குவார் பகவான். புலன்கள் ஈர்க்கும் புல்லறிவிலாது பூரண அறிவழி சரணமையா. இதுவும் அதே பொருள்தான். இந்த இடத்துல புலன்கள் ஐம்புல கள்வர் அவர்கள் இழுக்கின்ற இழுப்புக்கெல்லாம் நான் ஆடுறேன், இது புல்லறிவு, எனக்கு பேரறிவு கொடு என்கிறான் புலவன். அடுத்தது, என்னை நம்பி உன் பக்தராய் ஆனார் காத்திடு அவர்களை சரணமையா. ஒரு இருபது பேருன்னு இருக்கும், அவெல்லாம் என்னுடைய வார்த்தைகளை நம்பி உங்ககிட்ட வந்திருக்காங்க. பகவானே என்னை காப்பாற்றுறியோ இல்லையோ அவளையெல்லாம் காப்பாற்றுப்பா, உன்னை நம்பி நம்மளை காப்பாற்று, அது உனக்கு ரொம்ப முக்கியம். நான் எனக்கும் சந்தோஷமாக இருக்கும். எ எனக்கு என்னை பற்றி நான் உங்கள்கிட்ட தான் என்னை விட்டுட்டேனே, நீ எனக்கு என்ன வேணால் பண்ணிக்க, என்ன ஆனால் என்னை நம்பி உன் பக்தராய் ஆனவர்களை காத்திடு, சரணம் அடைகின்றேன் என்கிறான் புலவன். அடுத்த பாட, மலரிட விரும்பேன் பாமலர் தொடுத்தேன் அணிவாய் அருள்வாய் சரணமையா. பகவானுக்கு பூ போடுறது அந்த மாதிரி வேலையெல்லாம் நான் செஞ்சதே இல்லை, நான் எனக்கு அதில் விருப்பம் இல்லை. ஆனால் எனக்கு பாமலர் பாட்டிலேயே ஒரு பூ தொடுத்து உனக்கு போடணும்னு ஆசை, போட்டிருக்கேன் பகவானே, நீ அணிந்து எனக்கு அருள் புரிய வேண்டும், என்னை சேர்ந்தவர்களுக்கும் அருள் புரி. இவ்வளோன்னு சொல்லிட்டு கடைசியில் புலவன் சொல்கிறான், சரணம் அடைந்த பின் என் இட்டம் ஏது உன் இட்டம் செய் ரமணா சரணம் ஐயா. சரணடைஞ்சாச்சு, இனிமேல் உன் இஷ்டம், என் இஷ்டம் என்ன இருக்குது பகவானே, என்னுடைய இஷ்டங்களெல்லாம் உன் இஷ்டங்களாக மாறட்டும், உன் இஷ்டமே என் இஷ்டமாக நான் என்னை மாற்றிக்கொள்வேன், சரணடைந்தேன் என்று பாடுகிறான். நூற்றி எட்டு பாடல்களாலான ரமண சரணம் மாலையில், ரமண அக்ஷரமண மாலையில் அடுத்த பாடல் மணமாலை இது அன்பால் ஆனது ஆவலோடு ஏற்பாய் சரணம் ஐயா. மணமாலைனா வாசனை நிறைந்த மாலை இதுன்னு ஒரு பொருள். இதில் மணமாலைனா உன்னுடைய தெய்வீக மனம் கமழும் மாலை இது. இன்னொரு பொருள், என்னோட வா வாசனை எல்லாம் இதில் வச்சுருக்கேன்பா, என்னுடைய தீய நல்ல வாசனை எல்லாத்தையும் இந்த பாட்டிலேயே சொல்லியிருக்கேன்பா, நீ எல்லாத்தையும் எடுத்துட்டு எனக்கு அருள் புரி, ஆவலோடு என்னை ஏற்றுக்கொள்வாய் சரணமையா, அன்போடு பாடும் அன்பருக்கு அருள்வாய். இந்த பாட்டெல்லாம் பாடுறவாளுக்கும் அருள் புரிய வேண்டும் பகவானே. அருணாச்சல சிவா, அருணாச்சல சிவனே, உன்னை சரணடைந்தேன் ரமணா சரணம் சரணமையா என்று கூறி பாடலை நிறைவு செய்கிறோம். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய.